துள்ளிக்கிட்டு வருகிற ஜல்லிக்கட்டு காளையோட மல்லு கட்டி மாமனோட பொண்ண கட்டு. அத்து மீறி காயம் பட்ட பட்ட காயம் வீரம் தண்ட பட்டி தொட்டி எங்கும் போன சரி கத்தே. மாறுமாக வேற இந்த யாரு எங்க கூட இல்ல, அவனுக்கு பிரச்சனை நான் வந்து நிற்போம். பாரி முதல் சோழ வர தொட்டு வந்த ஜல்லிக்கட்டு விட்டு போக வாய்ப்பு இல்ல சொல்லி வையே. துள்ளிக்கிட்டு வருகிற ஜல்லிக்கட்டு காளையோட மல்லு கட்டி மாமனோட பொண்ண கட்டு. அத்து மீறி காயம் பட்ட பட்ட காயம் வீரம் தண்ட பட்டி தொட்டி எங்கும் போன சரி கத்தே. மாறுமாக வேற இந்த யாரு எங்க கூட இல்ல, அவனுக்கு பிரச்சனை நான் வந்து நிற்போம். பாரி முதல் சோழ வர தொட்டு வந்த ஜல்லிக்கட்டு விட்டு போக வாய்ப்பு இல்ல சொல்லி வையே. துள்ளிக்கிட்டு வருகிற ஜல்லிக்கட்டு காளையோட மல்லு கட்டி மாமனோட பொண்ண கட்டு. அத்து மீறி காயம் பட்ட பட்ட காயம் வீரம் தண்ட பட்டி தொட்டி எங்கும் போன சரி கத்தே. மாறுமாக வேற இந்த யாரு எங்க கூட இல்ல, அவனுக்கு பிரச்சனை நான் வந்து நிற்போம். பாரி முதல் சோழ வர தொட்டு வந்த ஜல்லிக்கட்டு விட்டு போக வாய்ப்பு இல்ல சொல்லி வையே. பட்டி தொட்டி எங்கும் போன சரி கத்தே. மாறுமாக வேற இந்த யாரு எங்க கூட இல்ல, அவனுக்கு பிரச்சனை நான் வந்து நிற்போம். பாரி முதல் சோழ வர தொட்டு வந்த ஜல்லிக்கட்டு விட்டு போக வாய்ப்பு இல்ல சொல்லி வையே.